ஆத்ம நிர்பார் திட்டம் மாதிரி இனிமேல் வந்து பெரும்பாலும் நம்ம வந்து சுதேசிக்கு திரும்பணும், இந்திய பொருள்களுக்கு வந்து நம்ம வந்து ஒரு மதிப்பு கொடுக்கணும். இந்தியாவில் இருக்கும் பெரும்பாலான மக்கள் வந்து அரட்டை ஆப் அண்ட் ஜோஹோக்கு வந்து மாறிட்டாங்க. இதை பார்த்துட்டு நம்மளுடைய ஸ்ரீதர் வேம்பு அவர்கள் வந்து நன்றி சொல்லியிருக்காங்க. எப்படின்னா, நம்முடைய மத்திய அரசினுடைய செயல்பாடுகள், மோடி அரசாங்கத்தின் செயல்பாடுகள் வந்து பிரமிக்க வைக்குதுன்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா இதைத்தான் அங்க இருக்க பெரிய பெரிய தொழில் அதிபர்கள் வந்து ட்ரம்ப்பை நினைச்சு கோபப்படுறாங்க, கொந்தளிக்கிறாங்க. வந்தே மாதரம். saamaaniyankural தேசியவாதிகளுக்கு எனது அன்பான வணக்கங்கள். நம்முடைய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களுமே வந்து zoho mailக்கு வந்து நான் மாறிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய சோசியல் மீடியால வந்து ஒரு பதிவு போட்டிருக்காங்க. இதற்கு ஜோஹோவினுடைய நிறுவனருமான விஞ்ஞானியுமான ஸ்ரீதர் வேம்பு அவர்கள் நன்றி தெரிவிச்சிருக்காங்க. ட்ரம்ப் வந்து ஐம்பது சதவீத வரி இந்தியாவினுடைய பொருட்களுக்காக போட்டாங்க இல்லையா? அதற்கு பிறகு பார்த்தோம்னா நம்மளுடைய மத்திய அரசு இந்திய தயாரிப்புகளுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுத்திருக்காங்க. அதாவது இந்திய அதாவது ஆத்ம நிர்பார் திட்டம் மாதிரி இனிமேல் வந்து பெரும்பாலும் நம்ம வந்து சுதேசிக்கு திரும்பணும், இந்திய பொருள்களுக்கு வந்து நம்ம வந்து ஒரு மதிப்பு கொடுக்கணும், அதை வந்து நம்ம வாழ வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவெடுத்து இதற்கு முன்னாடி பார்த்தோம்னா அஸ்வினி வைஷ்ணவ் அவர்கள் ரயில்வே துறைக்கு உண்டான டாக்குமெண்ட், ஃபைல்ஸ் அண்ட் ப்ரெசன்டேஷன்ஸ் எல்லாமே வந்து இனிமேல் வந்து நான் மைக்ரோசாஃப்ட்டுக்கு பதிலாக ஜோஹோவை வந்து நான் யூஸ் பண்ண போறேன் அப்படின்னு சொல்லி மக்களுக்கு வந்து அறிவிச்சிருந்தாங்க. இது கிட்டத்தட்ட ரயில்வே வந்து உலகிலேயே மிகப்பெரிய ஒரு நெட்வொர்க். இந்தியாவில் வந்து அதிகமான மெம்பர்ஸ் வந்து ஒர்க் பண்ற எம்ப்ளாயீஸ் இருக்கிற ஒரு நிறுவனம் தான் வந்து நம்முடைய இந்தியன் ரயில்வே. அதுவே வந்து இப்ப ஜோஹோவை வந்து பயன்படுத்தும் போது நம்மளும் ஆட்டோமேட்டிக்கா போய் அதுலதான் நம்ம பார்க்க முடியும். இப்ப பார்த்தோம்னா இந்தியாவில் இருக்கும் பெரும்பாலான மக்கள் வந்து அரட்டை ஆப் அண்ட் ஜோஹோவுக்கு வந்து மாறிட்டாங்க. நானுமே நம்மளுமே வந்து கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், நாளாக நம்மளும் பழகிக்கிடுவோம். அதே மாதிரி வந்து ஜிபேக்கு பதிலாக நம்மளுடைய இந்திய இந்தியாவினுடைய பீம் அதை பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த முறை பார்த்தோம்னா மத்திய கல்வித்துறை அமைச்சகமும் அவங்களுடைய ஆபீஸ்ல இருக்கும் அதிகாரிகளுக்குமே வந்து நீங்களுமே வந்து ஜோஹோவை பயன்படுத்துங்க அப்படின்னு சொல்லி ஒரு உத்தரவு கொடுத்திருக்காங்க. அவங்களும் பயன்படுத்த ஆரம்பிச்சிருக்காங்க. இப்ப பார்த்தோம்னா கல்வித்துறையை மத் இப்ப ரயில்வே வந்துருச்சு, மத்திய உள்துறை வந்துட்டாங்க. இப்ப கல்வி வரும்போது மாநிலத்திற்கும் இருபத்தெட்டு மாநிலத்திலே இருக்கும் கல்வித்துறையும் வந்து ஜோஹோவை பயன்படுத்த ஆரம்பிச்சிருவாங்க. இது வந்து கண்டிப்பாக ஒரு நல்ல விஷயம். வலுக்கட்டாயமாக யாரும் சொன்னாலும் கேட்க மாட்டாங்க. நம்ம ஏன் கேட்கணும் அப்படின்னு ஒரு அசால்ட் ஆயிடுவோம். பட் இன்னைக்கு வந்து நம்முடைய அரசாங்கமே வந்து அதை முன்னெடுத்து போகும்போது நம்மளும் வந்து அதை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிடும். குறிப்பாக பார்த்தோம்னா என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் வந்து அரட்டை ஆப் அந்த ஜோஹோ பயன்படுத்த ஆரம்பிச்சிருக்காங்க. நார்த் இந்தியன்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப கேஷுவலாவே வந்து நம்ம இந்திய தயாரிப்புகளான நிறைய விஷயங்களை வந்து பயன்படுத்த ஆரம்பிச்சிருக்காங்க. இப்ப சைனா வந்து இந்த அளவுக்கு முன்னேறி இருக்கிறதுக்கு காரணம் பார்த்தோம்னா அவங்க வந்து அமெரிக்காவுடைய யூடியூப், ஃபேஸ்புக், ட்விட்டர், இன்ஸ்டாகிராம் எதையுமே அவங்க பயன்படுத்துறது இல்லை. அவங்களுடைய தகவல்கள் வந்து மற்ற நாட்டுக்கு தெரிவிக்காம திருட முடியாத அளவுக்கு அவங்களுடைய டெக்னாலஜி, அந்த நாட்டினுடைய கட்டுப்பாடுகள் அப்படி இருக்கு. ஆனா ஒரு அறுபது வருஷம் ஆண்ட இந்த காங்கிரஸ்காரவங்க நம் நாட்டுக்குன்னு சொல்லி ஒரு யூடியூப் இல்ல, ஒரு ஃபேஸ்புக் இல்ல, ஒரு ட்விட்டர் இல்ல, ஒரு இன்ஸ்டாகிராம் இல்ல, ஒரு மெயில் எதுவுமே வந்து இப்ப இப்ப ஜோஹோ வந்திருக்கு. ஆனா அதற்கு முன்னாடி வந்து இப்ப வரைக்குமே நம்ம பார்த்தோம்னா எல்லாமே அமெரிக்காவினுடைய தயாரிப்புகள், இஸ்ரேலினுடைய கண்டுபிடிப்புகளை தான் வந்து நம்ம பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். ஏன்னா நம் இந்தியர்கள் பெரும்பாலான மக்கள் படிச்சு முடிச்ச உடனேவும் யூஎஸ் போயிடுறாங்க, கனடா போயிடுறாங்க, ஆஸ்திரேலியா போயிடுறாங்க. ஆனா அங்க சேலரி அவங்களுக்கு அதிகமாக கிடைக்குது. நம்ம படிச்சதுக்கு ஒரு பல பயன் இருக்கு, பலன் இருக்கு அப்படின்னு அவங்களும் நினைக்கிறாங்க. இது வந்து தவறு இல்லை. ஏன்னா இதுக்கு முன்னாடி இந்த கவர்மெண்ட் வந்து அவங்கள பிடிச்சு வைக்கணும், நம் நாட்டுக்கு அவங்க தேவைன்னு சொல்லி நினைக்கல. ஆனா நம்முடைய மோடி அரசாங்கம் வந்ததுக்கு பிறகு நம்முடைய இந்தியர்களை வச்சு அவங்க அவ்வளவு பணம் சம்பாதிக்கிறாங்க. ஏன் நம்முடைய இந்தியர்கள் நூத்தி நாற்பது கோடி மக்களுக்கு உண்டான ஒரு செயலியை வந்து நம்ம ஆரம்பிக்கணும் அப்படின்ட்டு காங்கிரஸ்க்கு தோணல. ஆனா இன்னைக்கு இருக்க பாஜக கவர்மெண்ட்டுக்கு வந்து தோணி இருக்கு. இன்னைக்கு இருபது வருஷமாக வந்து ஜோஹோவின் ஜோஹோ இருக்கு, ஆனா யாருக்குமே தெரியாது. இப்ப நம்முடைய பாரத பிரதமர் சொன்ன சொன்னதுக்கு பிறகுதான் நம்மளுமே வந்து அதை தேடி போய் பாக்குறோம். இப்ப பார்த்தோம்னா நம்முடைய உள்துறை அமைச்சகம் அமித்ஷா அவர்கள் வந்து அவருடைய சோசியல் மீடியாவுல பதிவு போட்டிருக்காங்க. நான் வந்து ஜோஹோவுக்கு மாறிட்டேன், என்னுடைய மெயில் ஐடியை நான் மாத்திட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அமித்ஷா B J P at Zoho mail dot in dot அப்படிங்கிற தன்னுடைய மெயில் ஐடியுமேவும் அதாவது சோசியல் மீடியாவில் போட்டு இதுதான் என்னுடைய மெயில் ஐடி, நீங்க இனிமேல் இதை ஃபாலோ பண்ணிக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பனாகவே சொல்லியிருக்காங்க. இதை பார்த்துட்டு நம்மளுடைய ஸ்ரீதர் வேம்பு அவர்கள் வந்து நன்றி சொல்லியிருக்காங்க. எப்படின்னா இருபது வருடமாக எங்களுடைய பொறியாளர்கள், எங்களுடைய டெக்னீசியன்ஸ் வந்து கடுமையாக உழைத்ததன் பலனாக இது வந்து நாங்க நினைக்கிறேன். இத்தனை வருஷம் அவங்க வந்து நம் நாட்டை விட்டு வெளியே போகாம இந்தியாவிலேயே தங்கியிருந்து ஜோஹோவுக்காக உழைச்சிருக்காங்க. இந்த தருணத்தை அவங்களுக்கு வந்து நான் அர்ப்பணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஜெய்ஹிந்த் ஜெய் பாரத் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து ஒரு நன்றி தெரிவிச்சிருக்காங்க. கண்டிப்பாக பார்த்தோம்னா நம்முடைய மத்திய அரசினுடைய செயல்பாடுகள், மோடி அரசாங்கத்தின் செயல்பாடுகள் வந்து பிரமிக்க வைக்குதுன்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா இப்ப ட்ரம்ப் விட வே ட்ரம்ப்போ இன்னும் வேற மாதிரியான ஒரு தலைவர் வந்து வேற மாதிரியாக ஒரு நடவடிக்கை எடுத்துட்டாங்கன்னா அந்த டைம்ல வந்து நம்மள நம்ம வந்து கண்டிப்பாக பாதிக்கப்படுவோம். ஏன்னா இன்னைக்கு ஐம்பது சதவீத வரி விதிச்சிருக்காங்க, இது அந்த நாட்டுக்கு பாதிப்பு. ஆனா நம்முடைய அரசாங்கம் பார்த்தோம்னா எந்த கிளவரா வந்து அவங்களுடைய நகர்வுகள் இருக்குன்னு நம்ம பார்க்கணும். ஏன்னா நம்ம வந்து அதாவது பெப்சி வாங்காம, கொக்கோ கோலா வாங்காம, அவங்களுடைய கேஎஃப்சி, கிட்கெட் இதுல வந்து பெரிய பாதிப்பு அவங்களுக்கு ஏற்படாது. இதை சொல்லுவாங்க இல்லையா, அடிமடியிலேயே கை வைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு உண்மையிலேயே நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். இதுதான் வந்து உண்மையிலேயே வந்து நடத்தி காமிக்கிறார் நம்முடைய பாரத பிரதமர். எப்படின்னு பார்த்தோம்னா இன்னைக்கு ஃபேஸ்புக்கு, ட்விட்டர், இன்ஸ்டாகிராம் ஆஹ் இது எல்லாமே பார்த்தோம்னா யூடியூப், அதுல வந்து பல லட்சம் கோடி ரூபாய் லாபம் வந்து அமெரிக்காவுக்கு தான் போகுது. ஆனா இப்ப நம்மளுடைய மெயில் ஐடி ஆகட்டும், இப்ப வந்து ஜோஹோவுக்கு நம்ம மாறி இருக்கோம், வாட்ஸ்அப்க்கு பதிலாக அரட்டை ஆப்க்கு நம்ம மாறுறோம். அதே மாதிரி யூடியூப்க்கு பதிலாக கண்டிப்பாக நம்ம இந்தியர்கள் வேற ஒரு கண்டுபிடிப்பை கண்டுபிடிப்பாங்க. இன்ஸ்டாகிராம்க்கு, ட்விட்டருக்கு பதிலாக வேற ஒரு செயலி ஆப்பை கண்டுபிடிக்கும் போது ஆட்டோமேட்டிக்கா நம்ம கொஞ்சம் கொஞ்சமா அதுக்கு மாற ஆரம்பிச்சிருவோம். ஆனா இதனுடைய லாபம், இதனுடைய வருமானம் வந்து கண்டிப்பாக அமெரிக்காவுக்கு ஒரு மிகப்பெரிய இழப்பு. இதைத்தான் அங்க இருக்க பெரிய பெரிய தொழிலதிபர்கள் வந்து ட்ரம்ப்பை நினைச்சு கோபப்படுறாங்க, கொந்தளிக்கிறாங்க. ஆமா, இந்தியாவை வந்து நம்ம பகச்சிக்க கூடாதுன்னு சொல்லி ஓப்பனாக அங்க இருக்க பொருளாதார நிபுணர்கள் வந்து ட்ரம்பினுடைய அரசை வந்து எச்சரிக்கை பண்றாங்க. ஏன்னா இந்தியா வந்து மிகப்பெரிய மார்க்கெட்டு, இதை வந்து நம்ம இழந்துட்டோம்னா வேற எந்த நாட்டிலயுமே வந்து இவ்வளவு மக்கள் இல்ல, இந்த அளவுக்கு வந்து பயன்படலை, யூசர்ஸ் இல்ல. இப்ப நம்மளே பார்த்தோம்னா வீட்டுல நாலு பேர் இருந்தா நாலு பேருக்குமே நம்ம மொபைல் யூஸ் பண்றோம், நாலு பேருக்குமே நம்ம ரீசார்ஜ் பண்றோம். அப்படிங்கும்போது அந்த யூசர்ஸ் வந்து நமக்கு கிடைக்காம போயிருவாங்க. இதனால இன் அமெரிக்காவுக்கு வந்து மிகப்பெரிய பொருளாதார இழப்பு ஏற்படும் சொல்லிட்டு அவங்களுடைய பொருளாதார நிபுணர்கள் வந்து எச்சரிக்கை செய்யறாங்க. அந்த அந்த நாட்டினுடைய வர்த்தக கோர்ட்டாகட்டும், கீழ்நிலை கோர்ட்டு எல்லாமே வந்து ட்ரம்ப்புக்கு வந்து உங்களுக்கு இவ்வளவு வரி விதிக்க அதிகாரம் இல்லைன்னு சொன்னாலுமே வந்து ட்ரம்ப் அடங்குற மாதிரி தெரியல. இது ஒரு புறம் இருந்தாலும் இவரோட மோசமான ஒரு தலைவர் வந்து வேற மாதிரியான நடவடிக்கை எடுப்பதற்கு முன்னாடியேவும் நம்மளுடைய மத்திய அரசு அவங்களுடைய முன்னெடுப்பு வந்து ரொம்ப பிரமாதமாகத்தான் இருக்கு. ஏன்னா இதனால வந்து அடுத்து நம்ம நம்மளுடைய தயாரிப்புக்கு நம்ம மாறும்போது அடுத்தவங்களை வந்து நம்ம சார்ந்திருக்க வேண்டிய நிலை இல்லை. ஏன்னா பொருளாதாரத்துல வந்து நம்ம வந்து மேல போய்கிட்டு இருப்போம், அவங்கள வந்து நம்ம தொங்கிக்கிட்டு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. நம்மளுடைய தயாரிப்பு, நம்மளுடைய வருமானம் நம் நாட்டுக்குள்ளேயே வந்து சுத்தி சுத்தி வரும். இதனால பார்த்தோம்னா அப்ப இப்ப நம்மளுடைய யூபிஐ ஐடி இருக்கு இல்லையா, நம்மளுடைய பண பரிவர்த்தனை ஐடி, அதை வந்து மற்ற நாடுகள் வந்து கேட்டு வாங்கிட்டாங்க. இப்ப பார்த்தோம்னா ரஷ்யா யூஸ் பண்றாங்க, பிரான்ஸ் யூஸ் பண்றாங்க. கிட்டத்தட்ட இப்ப பார்த்தோம்னா பதினோரு நாடுகளுக்கு மேலாக நம்மளுடைய யூபிஐயை வந்து அவங்க யூஸ் பண்றாங்க. இந்த கடி கண்டுபிடிப்பு உலகத்துல எந்த நாடுமே கண்டுபிடிக்கல. இது வந்து உண்மையிலேயே வந்து மிகவும் பெருமைப்படக்கூடிய விஷயம். இது வந்து மற்ற நாடுகள் வந்து இன்னும் கேட்க ஆரம்பிக்கிறாங்க, எங்களுக்கு வந்து பேங்கோட எங்களுக்கு நீங்க டைஅப் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. அப்ப அந்த நாட்டினுடைய பணம் வந்து நம் நாட்டுக்கு ஈஸியா வரும். ஏன்னா நம்ம இந்தியர்கள் வந்து உலகத்துல நிறைய இடத்துல போய் வேலை பாக்குறாங்க. அப்ப பண பரிவர்த்தனைகள் நம் நாட்டுக்குள்ள ஈஸியா வரும். நிறைய பேர் வந்து ஏன்னா பேங்க் பாலிசிஸ் கொஞ்சம் பிளெக்சிபிளா இருந்தா நிறைய பேர் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வருவாங்க. அப்படிங்கும் போதுமே வந்து இந்தியா வந்து ஆஹ் மோடி அரசாங்கம் இப்ப வந்து ஒரு நம்பகத்தன்மையான தலைவரை கொண்டிருக்கு, நம்பகத்தன்மையான நாடுங்கிற பேரை வந்து நம்முடைய பாரத பிரதமர் நமக்கு எடுத்து கொடுத்திருக்காங்க. அடுத்து வரும் பிரதமர்களுமே வந்து இதனுடைய இதேவே பார்த்து அவர் அப்படி பண்ணியிருக்காரு, இவரோட நான் எப்படி பெஸ்டா பண்ணணும்னு தான் நினைப்பாங்க. அதுதான் வந்து இங்க முக்கியமான விஷயமாகட்டும். இப்ப நம்முடைய பாரத பிரதமருக்கு அடுத்து யார் இருக்காங்கன்னு யோசிக்கவே வேண்டாம். அதுக்கடுத்து பத்து தலைவர்களை என்னாலேயே சொல்ல முடியும். யோகி ஆதித்யநாத் ஆகட்டும், ஹேமந்த பிஸ்வ சர்மா, புஷ்கர் சிங் தாமி, மோகன் யாதவ், இன்னும் இப்படி நிறைய. அதே மாதிரி பார்த்தோம்னா அனுராக் தாக்கூர், நம்முடைய அண்ணாமலை, தேஜஸ்வி சூர்யா, அப்படி லே அடுத்தடுத்த அடுத்தடுத்த ஸ்டெப், அதாவது அந்த வயது வயதுகள் பார்த்தோம்னா மோடிக்கு அப்புறம் அறுபது, ஐம்பது, நாற்பது, முப்பது, நமக்கு தெரியாம இன்னும் எத்தனை ஆயிரம் பேரை வந்து இந்த பாஜக வந்து உருவாக்கிட்டு இருக்காங்கன்னு நமக்கு தெரியல. அதனால இப்ப நம்ம அண்ணாமலை அவர்கள் பார்க்கும்போது நமக்கெல்லாம் ஒரு ஆச்சரியமாக இருக்கும். இவ்வளவு சின்ன வயசுல இவ்வளவு விஷயங்களை வந்து அவர் எடுத்து சொல்லும் போது இப்படி ஒரு அறிவான தலைவர் நம்ம தமிழ்நாட்டுக்கு வேணும்னு சொல்லிட்டு தான் இன்னைக்கு நம்ம வந்து ஒரு கண்மூடித்தனமான அன்பை வந்து நம்ம அண்ணாமலை அவர்கள் மீது வைக்கிறோம். ஏன்னா இப்படி ஒரு இப்படிப்பட்ட ஒரு தலைவரை வந்து நம்முடைய தல நம்முடைய தலைமுறைன்னு சொல்ல முடியாது, நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்ததே இல்லை, யாருமே பார்க்கல. இவ்வளவு ஒரு புள்ளி விவரங்களை சொல்லதாகட்டும், தைரியமாக பேசுகிற விஷயங்களாகட்டும், மக்களுக்கு எளிமையாக ஆங்கிலம் கலக்காம எளிமையாக சொல்ற விஷயங்கள்லாம் பார்த்தா நமக்கே ஆச்சரியமாக இருக்கு. அப்ப இப்பயே வந்து பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட்ல வந்து நம்முடைய அண்ணாமலை அவர்கள் வந்துட்டாங்க, அனுராக் தாக்கூர் அவர்கள் வந்துட்டாங்க. அதனால வந்து அண்ணா நம்முடைய மோடி ஐயாவை பார்த்துட்டு அவரை மாதிரி நம்ம செயல்படணும், அவரோட இன்னும் பெஸ்டா பண்ணும்போது நம்முடைய நாடு ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுல கண்டிப்பாக வளர்ந்த நாடாகத்தான் இருக்கும். அமெரிக்காலாம் பின்னாடி போயிடும். அமெரிக்கா வந்து கடங்கார நாடுதான், இப்ப சும்மா வெளியே சொல்லாம நாங்க வந்து உலகத்துல வந்து மிகப்பெரிய நாடு அப்படின்னு சொல்லிட்டு ஆட்டம் காட்டிக்கிட்டு இருக்காங்க. ஆனா உண்மையிலேயே பார்த்தோம்னா அந்த நாட்டு மக்கள், அந்த நாட்டு பொருளாதார நிபுணர்கள், பெரிய பெரிய கம்பெனிஸ் எல்லாமே வந்து இந்தியாவை பகச்சுக்கிற கூடாது, நமக்கு இந்தியா தேவை, நமக்கு வந்து அமெரிக்கா தேவையோ இல்லையோ, ஆனா இந்தியா வந்து நமக்கு தேவைங்கிறது தினம் தினம் புதுசு புதுசாக வந்து அவங்களுடைய நாட்டுல இருக்கும் மிகப்பெரிய எம்பிஸ் கூட வந்து ஓப்பனா ஸ்டேட்மெண்ட் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. நம் பாரத பிரதமர் ஆகட்டும், அமித்ஷா அவர்கள் ஆகட்டும், ராஜ்நாத் சிங் ஆகட்டும், எல்லாருமே வந்து இப்ப வந்து ஜோஹோ ஆப்க்கு மாறிட்டாங்க. அவங்களுடைய மெயில் ஐடி வந்து ஓப்பனாகவே வந்து வலைதளங்கள்ல வருது. அதை வந்து நம்ம பயன்படுத்திக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். அக்டோபர் பதினாலுல தமிழக சட்டசபை கூட போகுது. அதுல நம்முடைய தமிழக முதலமைச்சர் மாண்புமிகு ஸ்டாலின் ஐயா அவர்கள் வந்து காசாவை எதிர்த்து ஒரு தீர்மானம் போட போறதாக நேற்று சொல்லியிருக்காங்க. ஏன்னா தமிழ்நாட்டுல வந்து பாலாறும் தேனாரும் ஓடுது, எந்த பிரச்சனையும் இல்லை. மக்கள் எல்லாருமே வந்து ராஜராஜ சோழன் ஆளும்போது இருந்த ஒரு சந்தோஷத்துல குதூகலத்துல நம்ம எல்லாம் இருக்கிறோம். அதனால வேலை வெட்டி இல்லாம இருக்கிற போல நம்ம எல்லாம். அவர் என்ன பண்றாங்க, நேற்று மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி வந்து ஆஹ் ஒரு கூட்டம் போட்டிருக்காங்க. எதுக்குன்னா காசாவுக்கு எதிர்த்து, சாரி காசாவுக்கு ஆதரவாகவும் இஸ்ரேலை எதிர்த்தும் வந்து ஒரு கூட்டம் போட்டிருக்காங்க. எப்படின்னா, அதாவது காசா மக்கள் பாதிக்கப்படுறாங்க, இஸ்ரேலுக்கு வந்து நாங்க எங்களுடைய எதிர்ப்பை தெரிவிக்கிறோம், இதை வந்து மத்திய அரசும் இஸ்ரேலை எதிர்த்து வந்து ஒரு தீர்மானம் போடணும், இஸ்ரேலுக்கு வந்து ஆதரிக்க கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுல பார்த்தோம்னா அந்த கூட்டத்துல இருக்கிற எல்லாமே எல்லாருமே பார்த்தோம்னா அந்த திக கட்சியை சேர்ந்தவங்களாக இருக்காங்க. திருமாவளவன் அவர்கள், வேல்முருகன் அவர்கள், அதே மாதிரி கி வீரமணி அவர்கள், செல்வ பெருந்தகை அவர்கள், இப்படி வீணா போன ஒரு பத்து பேரை கூப்பிட்டு வந்து உட்கார வச்சுக்கிட்டு தமிழ்நாட்டுல எவ்வளவு பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு, அதை பத்தி கலந்து பேச இவங்களுக்கெல்லாம் வந்து நேரம் இல்லை. அதை விட்டு போட்டு இங்க இருந்து போயிட்டாங்க, பாலஸ்தீனத்துக்கு போயிட்டாங்க. காசா மக்கள் வந்து கஷ்டப்படுறாங்க, அங்க வந்து பெண்கள் இறந்துட்டாங்க, குழந்தைகள் இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த எண்ணிக்கை எல்லாம் யார் எழுதி கொடுத்தாங்கன்னு தெரியல. அந்த மகராஜ் அதெல்லாம் வாசிச்சுக்கிட்டு உட்காந்துருக்காரு. உண்மையிலேயே வருத்தமாக இருக்கு. ஏன் முதல்வரை வந்து இப்படி மாத்துறீங்கன்னு தெரியல. அவர் எழுதி கொடுக்கல, அப்படி வாசிச்சுக்கிட்டு இருக்காரு. இப்ப நம்ம பேசுறோமே, மக்கள் என்ன நினைப்பாங்கன்னு கூட நம்முடைய முதல்வர் ஐயாவுக்கு வந்து தெரிய மாட்டேங்குது. இங்க தமிழ்நாட்டுல ஆயிரத்தெட்டு பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கு. அதை விட்டு போட்டு இங்க இருந்து அஹ் தீர்மானம் போடுறாங்க, எங்க இஸ்ரேலுக்கு எதிராக இந்த இந்த தீர்மானம் போட்டு ஆளுநருக்கு தான் கொடுக்க போறாங்க. சரி, இந்த தீர்மானத்தை தூக்கிட்டு ஆளுநர் வந்து இஸ்ரேல் போக போறாரா? ஏதாவது மக்களை வந்து எந்த அளவுக்கு வந்து முட்டாளாக்கிக்கிட்டு இருக்காங்கன்னு பாருங்க. உண்மையிலேயும் ஆஹ் எலெக்ஷனுக்கு டைம்ல போட்ட எத்தனையோ வந்து மக்களுக்கு செய்யறேன்னு சொன்ன வாக்குறுதிகளை செய்யவே இல்லை. அதுல ஏதாவது ஒரு ப-, பத்து வாக்குறுதிகளை கூட இப்போ இப்பயும் டைம் இருக்கு, இப்ப கூட செய்யலாம். மக்கள்கிட்ட வந்து ஒரு நல்ல பேர் வாங்கலாம். மக்கள் அடுத்து ஏண்டா இவங்களை வந்து நம்ம ஓட்டு போடாம விட்டோம் அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு செய்யணும். ஆனா இப்ப ஓட்டு போட்டவங்க எல்லாம் மண்டையில முட்டிக்கிறாங்க மதில்ல, ஏண்டா இவங்களுக்கு ஓட்டு போட்டு இப்படி உட்கார வச்சிட்டோம்னு வருத்தப்படுற சூழ்நிலை இஸ்லாமிய சமூகமே இப்ப வந்து யோசிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா அந்த அளவுக்கு தான் வந்து இப்ப என்னுடைய செயல்பாடுகள் இருக்கு. அது மட்டும் இல்லாம புதுசா பார்த்தோம்னா வாரம் வாரம் ஒரு பேர் வைக்கிற நிகழ்ச்சி, அதை விட்டு போட்டு இப்ப ஜாதிகளுடைய பேர்கள் பின்னாடி இரு வரணும் அப்படிங்கிற மாதிரி நான் மத்திய அரசுக்கு வந்து நான் கோரிக்கை வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் கேட்கும் போது யாருமே சிரிக்க மாட்டாங்களா? எல்லா ஜாதி பேர்களுக்கு பின்னாடியுமே எல்லாமே இரு இருக்கு. தேவர், ஆஹ் மறவராகட்டும், பிள்ளைமார், ஆஹ் இருளர், அப்படி நிறைய இருக்கு. ஐயர், ஐயங்கார், நிறைய எல்லா கம்யூனிட்டியோட பேராகட்டும், சக்கிலியர், பறையர், இப்படி ஒவ்வொரு ஜாதிகள் பேர் பின்னாடி ஆல்ரெடி இரு இருக்கு, வேற எதுவுமே இல்லை. பக்கத்துல இன்னொரு இரு போட்டுக்கிறதா, இருன்னு இழுத்துக்கிறதா யோசிக்க மாட்டேங்களான்னு தான் எனக்கெல்லாம் ஒரு வருத்தமா இருக்கு, கோபமாவும் இருக்கு. எந்த அளவுக்கு தே வந்து நம்முடைய முதல்வரை வந்து இவங்க ஒரு செயல்படாத முதல்வராக மக்கள்கிட்ட வந்து காமிக்கிறாங்கன்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா இன்னைக்கு எல்லாருமே பார்த்தோம்னா அண்ணாமலை, சீமான் மாதிரி ஒரு ஃபாஸ்டான ஆள்களை வந்து பார்த்து நம்ம எல்லாம் பழகிட்டோம். இவர் ஆல்ரெடி பார்த்தோம்னா ஏதாவது பேசினாலே வந்து பே பேப்பர்ல வந்து எழுத்து தேடிக்கிட்டு இருக்காரு. அதுவே வந்து நமக்கெல்லாம் வந்து ஒரு கஷ்டமா இருக்கு. அந்த சூழ்நிலையிலையும் சம்பந்தமே இல்லாம இஸ்ரேலையும் காசாவையும் பிடிச்சி தொங்க வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? அப்படி பார்த்தோம்னா அங்க அங்க நடந்த உண்மையான விஷயமே பார்த்தோம்னா ஆரம்பிச்சது வந்து காசா தான் ஆரம்பிச்சிருக்கு. அங்க இருக்கிற ஹமாஸ் தான் இஸ்ரேலுடைய மக்களை வந்து வலுக்கட்டாயமாக இழுத்துட்டு போய் அவங்கள படாத பாடுபடுத்திக்கிட்டு இருக்காங்க. இஸ்ரேல் ரெண்டு வருஷமாக போர் நடந்துகிட்டு இருக்கு. இஸ்ரேலினுடைய பொருளாதாரம் வெறும் மூணு வருஷம் தான் பின்னாடி போயிருக்கு. அப்ப அவங்களுடைய பொருளாதார வளர்ச்சி எப்படி இருக்கு? நம்ம பா நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கோம், நம்ம வந்து பெப்சி, கொக்கோ கோலா, சிக்கன் இதெல்லாம் திங்காம விட்டுட்டு அவை பொருளாதாரம் விழுந்துரும் அப்படின்ட்டு. நம்ம இன்னைக்கு யூஸ் பண்ற ப்ரஷ், பிஸ்கட்டு, பேஸ்ட்டு, பிளேடு முதல் கொண்டு இன்னைக்கு நம்ம யூஸ் பண்ற மொபைல் வரைக்கும், அது யூஸ் பண்ற கீவேர்டு வரைக்குமே வந்து அவங்களுடைய கண்டுபிடிப்புகள் தான். அவங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட் இருக்கும். அவங்களுடைய நம்மளுடைய மிளகாப்பொடி சா எது எல்லாத்துலயுமே எந்த ப்ராடக்ட் எடுத்தாலுமேவும் இன்டைரக்டாகவும் டைரக்டாகவும் இஸ்ரேல்களுடைய பணம், யூதர்களுடைய பணம் இதுல இருக்கத்தான் செய்யுது. ஏன்னா வெறும் ஒரு கோடி மக்கள் தொகை கொண்ட ஒரு நாடு இது மூணு வருஷமா போர் நடந்துகிட்டு இருக்கு. மற்ற நாடுகளுமே நேரடியாகவும் மறைமுகமாகவும் இஸ்ரேலுக்கு வந்து சப்போர்ட் பண்றாங்க. இஸ்ரேல் வந்து நமக்கு நட்பு நாடு. இதெல்லாம் புரிஞ்சுக்காம எப்படி நம்ம வந்து ஒரு மத்திய அரசை வந்து நீங்க எதிர்த்து தீர்மானம் போடுங்க, மற்ற நாடுகள் நீங்க வலியுறுத்துன்னு சொல்ல எப்படி வாய் வருது? இஸ்ரேல் வந்து நமக்கு நம்மளுடைய டெக்னாலஜியில வந்து அந்த அளவுக்கு இஸ்ரேல் வந்து நமக்கு யூஸ், அதாவது நமக்கு வந்து ரொம்ப நெருக்கமாக இருக்கிறாங்க. இன்னைக்கு நமக்கு ஏதாவது ஒண்ணுன்னா பெகல்காம் தாக்குதல்ல சொல்றாங்க, அணு ஆயுதத்தை நீ யூஸ் பண்ண நினைச்சேன்னு வச்சுக்க எங்களுக்கு நீ பதில் சொல்ல வேண்டி வரும்னு சொல்லிட்டு யாரு நெத்தன்யாகு அவர்கள் சொல்றாங்க. அப்படி வந்து நம் நாட்டுக்கு வந்து ரொம்ப நெருக்கமான நாடாக இருக்கு. கிட்டத்தட்ட பிப்த் படிக்கிறதுக்குள்ளேயேவும் இஸ்ரேல் மக்களுடைய அந்த இஸ்ரேல் குழந்தைகளுக்கு சொல்லி கொடுக்குறாங்க நம்மளுடைய நட்பு நாடு எது, அந்த லிஸ்ட்ல நம்மளுடைய இந்தியாவும் வருது. இன்னைக்கு நூத்தி நாற்பது கோடி மக்கள் வந்து நம்ம இஸ்ரேல்னு போட்டோம்னா அந்த கீவேர்டு இருக்கு இல்லையா, அதை கண்டுபிடிச்சது கூட ஒவ்வொரு கீவேர்டு கண்டுபிடிச்சது யூதர்கள் தான். இப்ப நம்ம இஸ்ரேல்னு போடும்போது நம்ம அவங்கள பத்தி பாசிட்டிவா நினைக்கிறோமா, பேசுறோமா, பாசிட்டிவா திங்க் பண்றோமாங்கிற முதல் கொண்டு அதனுடைய அது எல்லாமே வந்து அவங்க கண்டுபிடிச்சிடுறாங்க. அப்படி பார்க்கும்போது கிட்டத்தட்ட எயிட்டி ஃபைவ் பர்சன்ட்டுக்கு உண்டான மக்கள் வந்து இந்திய மக்கள் இஸ்ரேலை வந்து விரும்புறாங்க. இஸ்ரேல் இஸ்ரேல் வந்து எங்களுக்கு நட்பாக இருக்கணும். எப்படி வந்து நம்ம ரஷ்யாவையும் பிரான்ஸையும் நம்ம லைக் பண்றோமோ, நட்பு நாடா நினைக்கிறோமோ, விரும்புறோமோ, அதே மாதிரி இஸ்ரேலையும் இந்திய மக்கள் விரும்புறாங்க. அதுதான் உண்மை. சும்மா நாங்க ஒரு நாலு இஸ்லாமியர்கள் கூட்டம் போட்டுக்கிட்டு கட்சியே இல்லாத ஆளுகளை கூப்பிட்டு வச்சு உட்கார வச்சுக்கிட்டு ஒரு கூட்டம் போட்டு முதல்வருடைய டயத்தை வந்து நீங்க வேஸ்ட் பண்ணாதீங்கிறது எங்களுடைய தாழ்மையான வேண்டுகோள். அவரை வந்து வேற ஒரு நல்ல விஷயத்துக்கு அவரை பயன்படுத்துங்க, அவரை பேச விடுங்க. அதை விட்டு போட்டு இங்க இருந்து தீர்மானம் போடவும் நெத்தன்யாகு பயந்துருவாரா? அங்க அத்தனை பேரை வந்து கொண்டு குவிச்சுக்கிட்டு இருக்காங்க. நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கோம் அவங்க சாப்பாட்டுக்கு தான் அலையிறாங்க. இன்னைக்கு வரைக்கும் இறந்த மக்கள் ஒருத்தருடைய உடம்ப கூட நம்ம பார்த்திருக்க முடியாது. ஏன்னா உலக நாடுகள் அத்தனை அத்தனை மீடியாவுமே வந்து இஸ்ரேலுக்கு சப்போர்ட் பண்ணுது. அப்ப இல்லாட்டினா இந்நேரம் வந்து இறந்த உடல்களை காமிச்சிருக்கணும். காமிக்காம வெறும் அவங்க வந்து இந்த சாப்பாட்டுக்கு அலையிறது, பேக்குகளை தூக்கிட்டு நாடோடி அலைகிறதை மட்டும் தான் காமிச்சு சிம்பத்தியை கிரியேட் பண்றாங்க. கிட்டத்தட்ட இப்ப அறுபதாயிரம் சொல்றாங்க. அதெல்லாம் போய் அதுக்கு விட பல மடங்கு மக்களை வந்து இஸ்ரேல் கொன்று குவிச்சிருக்கு. இப்ப வரைக்கும் பிணைய கைதிகளை வந்து தரேன் தரேன்னு சொல்லிட்டு ஏமாத்திட்டு அந்த யூதர்களை வந்து கொடுமைப்படுத்திக்கிட்டு இருக்கு. இத்தனை வருஷம் ரெண்டு வருஷம் போர்ல வெறும் மூணு வருஷம் பொருளாதாரம் தான் அழிஞ்சிருக்கு. ஏன்னா அடுத்து ஒரு ஆறு மாசம் அவங்க ரெக்கவர் ஆயிடக்கூடிய அளவுக்கு அவங்கள்ட்ட வந்து மூளை திறன் இருக்கு. ஆனா மற்ற இஸ்லாமிய நாடுகள்கிட்ட அந்த இது இல்லை. பாலஸ்தீனம்ங்கிற ஒரு நாடே இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அமெரிக்காவே சொல்லிக்கிட்டு இருக்கும்போது இங்க தமிழ்நாட்டுல உட்காந்துக்கிட்டு இப்படி ஒரு தீர்மானம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. இதுல கி வீரமணி அவர்கள் என்ன சொல்றாருன்னா, இது ஒரு தனி மாநிலம் தானே, இதை வந்து சாதாரணமா நினைக்க கூடாது, தமிழ்நாடு தான் இந்தியாவுக்கே முன்னோடி அப்படின்னு சொல்றாரு. கண்டிப்பாக தமிழ்நாடு இந்தியாவுக்கு முன்னோடி. எதுல தெரியுமா? சாராயம் குடிக்கிறதுல. ஆஹ் அதாவது எப்படி சொல்றதுன்னா, மட்டமாக ஆட்சி நடத்தும் மாநிலத்துல முதல் ஆளாக தமிழ்நாடு வெஸ்ட் பெங்காலுக்கு அடுத்து கண்டிப்பாக அடுத்து வந்துரும். இப்ப கீரமணி கி வீரமணி அவர்கள் சொன்ன மாதிரி இதுக்கு முன்னாடி தமிழ்நாடை பத்தி தெரியாதவங்க கூட இன்னைக்கு வடநாட்டுல யூடியூப் போட ஆரம்பிச்சிட்டாங்க. எப்படி தெரியுமா? சனாதனத்தை ஒழிப்பேன் அப்படின்னு நம்முடைய துணை முதல்வர் அவர்கள் சொன்னதுல இருந்து போட்டு போட்டு அடிக்கிறாங்க. டெய்லி பார்த்தோம்னா ஏதாவது ஒரு டிபேட்டை பார்த்தோம்னு வச்சுக்கோங்க, இங்கிலீஷ் ஹிந்தியில கண்டிப்பாக தமிழ்நாடை பிடிச்சி இழுத்துருவாங்க. அப்படி பேசி பேசி என்ன ஆயிடுச்சுன்னா, தமிழ்நாட்டுல இருக்கிற இந்து மக்களை வந்து அங்க ஆண்டுகிட்டு இருக்க அரசு ரொம்பவும் பாடுபடுத்துறாங்க, ரொம்பவும் நசுக்குறாங்க. அங்க இருக்கும் இந்து மக்களை வந்து அரசு கண்டுக்க மாட்டேங்குதுன்ட்டு ஒவ்வொரு நாளும் இப்ப விநாயகர் சதுர்த்திக்கு வாழ்த்து சொல்லாத வரைக்கும் வந்து வடநாட்டு மீடியாக்கள் வந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அது வந்து இங்க இருக்கிறவங்களுக்கு யாருக்குமே தெரிய மாட்டேங்குது. அதனால பார்த்தோம்னா நம்முடைய முதல்வர் ஐயா அவர்களுடைய நேரத்தை வேஸ்ட் பண்ணாம ஏதாவது உருப்படியாக செய்ய சொல்லுங்க. ஏன்டா ஓட்டு போட்டோன்னு மக்களை வருத்தப்பட வைக்காதீங்க, தயவு செய்து சொல்றேன். ஜெய்ஹிந்த், ஜெய் பாரத்.